தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
என் பேர் டாலியா. நான் சென்னையிலேருந்து, சென்னையில் தான் இருக்கேன்.
ஓகே, நீங்க எந்த கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி இருக்கீங்க?
I identify as non binary and bisexual.
Okay, so இப்போ இந்த ப்ரைடு வந்து அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ நடந்ததுக்கும் இப்போ நடந்ததுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க?
நான் வந்து கொஞ்சம் புதுசு தான் ப்ரைடுக்கு. ஆனால் அந்த டைம் விட இந்த டைம் வந்து மக்கள் நிறைய வராங்க, கொஞ்சம் அக்செப்டன்ஸாக இருக்கு. ப்ரைடும் நம்ம சென்னையோட ட்ரெடிஷன் மாதிரியும் கொஞ்சமாக மாறி இருக்கு.
ம் ஓகே, இப்போ இப்போ பைசெக்சுவல் பற்றி நீங்கள் பேசுனதுனால இப்போ ஃபேமிலிஸில் வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து மறுக்கிறாங்க இல்லையா?
அதுவும் நல்லது. ஆமாம்,
ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஃபேமிலி வறுக்கிறது வந்து அவளோட ப்ராப்ளம் தான். ஆனால் ஒரு அம்மா அப்பா அவங்களோட குழந்தைய சத்தியமாக நேசிக்கிறாங்கன்னா அக்செப்ட் பண்ணுவாங்க.
ம்
நிறைய ஃபேமிலிஸ் வந்து ஐயோ என் குழந்தை கே, என் குழந்தை பைன்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டு இருப்பாங்க. என் குழந்தைக்கு like if they come out அவளுக்கு வந்து எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும்னு அந்த பயத்தில் வந்து தேல் பி லைக் நீ ஒளிஞ்சு வச்சுக்கோ. கேயா இருக்கிறது இல்லை ட்ரான்ஸாக இருக்கிறது வந்து தப்பு இல்லை. நாங்கள் எப்படி கடவுள் நம்மளை கிரியேட் பண்ணாலும் அப்படி தான் பிறந்திருக்கோம். நம்மளுக்கு வந்து பிறக்கும் போது அந்த வார்த்தை யாரும் கற்றுக் கொடுக்கல. We had to learn it on our own and all we want is just for you to accept us.
Okay, இப்போ நீங்கள் வந்து பைசெக்சுவலாக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ நீங்கள் அது வீட்டில் வந்துட்டு போட்ட ப்ரெஷரை நீங்கள் எப்படி கடந்து வந்தீங்க?
இனிஷியலி நான் வரும்போது அம்மா அப்பா கொஞ்சம் பிடிக்கல.
ஓகே
சம்டைம்ஸ் இருப்பாங்க. ஒன்று அவளுக்கு பயம், நான் வெளியில போனேன்னா யாராவது தப்பா வந்து என்னை அடிச்சு போடுவாங்களா, இல்லை நான் வந்து ரொம்ப ஓப்பனாக இருந்தேன்னா ரொம்ப நெகட்டிவாக பேசுவாங்களா ஒர்க்ல இல்லை படிக்கும்போது. ஆனால் சத்தியமாக சொல்லணும்னா if you're around people that you care about, you'll be safe.
Okay, இப்போ நீங்கள் வந்து இந்த சமூகத்தில் ஃபேஸ் பண்ண டிஃபிகல்ட்டிஸ்னு ஒன்று இருக்கும்ல, நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியே வரும்போது அது என்ன?
First first வெளியே வரும்போது நிறைய பேர் சொன்னாங்க நீங்க பண்றது தப்பு. யூஸ்வலி அது வந்து ரிலிஜன் பேஸ்டா ரொம்ப தப்பா, லைக் அவங்க ரிலிஜன் பேஸ் பண்ணா சத்தியமா சொல்லணும்னா all religions really preach for love and acceptance. So religion தப்பு இல்லை, ஆளுங்க ரிலிஜன் எப்படி தப்பா நினைக்கிறாங்களோ அதுதான் தப்பு.
ஓகே, ஸோ இப்போ இந்த சமூகத்துக்கு நீங்கள் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இந்த ப்ரைடை பற்றியும் அதே மாதிரி உங்கள் எல்ஜிபிடி கம்யூனிட்டியை பற்றியும் சொல்லணும்னா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
We're here, we're queer. நாங்க எங்கேயும் போல, நாங்க இங்க தான் இருக்கோம், உங்களை மாடி மாதிரி இருக்கோம். ஸோ yeah.
என்னோட பேர் ஜெயா. I am one of the volunteers of Tamil Nadu Rainbow Coalition. அதாவது தமிழ்நாடு வானவில் கூட்டணி அப்படின்ற ஒரு கோயிலேஷன் வந்து கூட்டணி வந்து சென்னையில் ஒவ்வொரு வருஷமும் வானவில் சுயமரியாதை பேரணியை நடத்தின்னு வராங்க. அதனுடைய பதினேழாவது வானவில் சுயமரியாதை பேரணி தான் இது. எல்ஜிபிடி ஐக்யூஏ பிளஸ் மக்கள் மாத்திரம் இல்லாமல் அவங்களுடைய ஆதரவாளர்கள், பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் எல்லாருமே இதில் கலந்துக்குவாங்க. அதோடு கூட ஆக்டிவிஸ்ட்டு, ஆர்கனைசேஷன் லீடர்ஸ் எல்லாருமே இதில் இருப்பாங்க.
எல்ஜிபிடி மக்கள் எல்லாரையுமே சரிசமமாக நடத்தணும், அவங்களுக்கு எந்த ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த ஆஹ், ம- பேரணி. இந்த பேரணியில ம- மூத்த குடிமக்களும் வருவாங்க. இந்த பேரணியில நிறைய ஆக்டிவிஸ்டும் வருவாங்க. பல்வேறு மாநிலங்கள், மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் வராங்க. எதுக்காக இது பேரணி நடத்துது அப்படின்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு ஜூன் மாசமும் நம்மளுடைய சாலிடாரிட்டியை வெளிப்படுத்தணும் அண்ட் ஆர்ப்பாட்டத்தோட கொண்டாட்டத்தோட இது இருக்கணும். அண்ட் நம்மளுடைய உரிமைகள் வந்து மதிக்கப்படணும். நம்மளுடைய க- இது வந்து ஆஹ், இருப்பை வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா இந்த ஆணாதிக்கம் ஆணாதிக்கம் உள்ள இந்த சமுதாயத்துல நிறைய பேர் வந்து லெஸ்பியனையோ கே கேவியோ பைசெக்சுவலியோ அல்லது இன்டர்செக்ஸ் கம்யூனிட்டி யாரையுமே அவங்க ஒழுங்கா புரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா யா இவங்கெல்லாம் யார் யாரை செக்ஸ் பண்றாங்க அப்படின்றதுல தான் அவங்களுக்கு கவலை இருக்கு. அதனால தான் அவங்கள ஏத்துக்கிறது இல்லை. அது நாம வந்து அவங்களுக்கு இந்த பேரணி மூலியமா சொல்லித்தரோம். அது அவங்கவுங்க இஷ்டம். ஏன்னாக்கா ஐபிசி த்ரீ செவன்டி செவன் இப்போ இல்லை, இன்னமும் பயமுறுத்தி இருக்க முடியாது. ஐபிசி இருக்கும் போது தான் ஆஹ், இந்த பிரச்சனை இருந்தது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் ஒன்பதுல இருந்து consensual sex is not crime within the adult in the private room அப்படின்ற ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்கிறதுனால நாம எதுக்கும் பயப்பட வேணாம் அப்படின்றத நெஞ்சு தைரியத்தோட சொல்றதுக்காகவும், நாங்களும் மனிதர்கள் தான், எங்களை எல்லாரையுமே மதிக்கணும் அப்படின்றது நாங்க எதிர்பார்க்கல. அட் the same time எங்களை எல்லாரையுமே வந்து ஆஹ், ஆ- ஒரு சக மனிதர்களா பாருங்க அப்படின்றத நம்ம பார்க்கறோம்.
ஓகே, இப்போ சேம் செக்ஸ் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி நம்ம மக்களுக்கு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா சேம் செக்ஸ் மேரேஜ் அப்படின்றது எல்லாம் ந- பல்வேறு நாடுகள்ல இருக்கு. ஆஹ் இது வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இது குழந்தை பிறப்பை தடுக்கும், அதுக்கப்புறம் வந்து மக்கள் தொகையை பெருக்காது, இது ஒரு ஆஹ் குடும்ப வளர்ச்சி கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அப்படி இல்லை. அவன் ஒ- ஒரு கேக்கு இன்னொரு கேவோட தான் அட்ராக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு வாழறதுல தப்பில்லை. அது அவங்களுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்குள்ள நாம தலையிட முடியாது. ஆஹ் இங்கே இந்தியாவில் I P C three seventy seven read down ஆச்சே தவிர இன்னும் திருமண சட்டங்கள்லாம் எதுவுமே அங்கீகாரம் க- கொடுக்கப்படலை. பட் இதெல்லாமே சீக்கிரம் நடந்துரும் அப்படின்ற எண்ணம் இருக்கு.
நான் சாஷா பேசுகிறேன். நானும் டிஎன்ஆர்சி குரூப்பில் ஒரு மெம்பர். எங்கள் ஆர்கனைசேஷன் ஒரு மெம்பராக இருக்குது.
ஓகே.
சொல்லுங்கள்.
ஓகே மேம், இப்போ வந்து இன்னமும் எல்ஜிபிடி கம்யூனிட்டி அந்த சொசைட்டி அப்படின்றது ஏத்துக்க மறுக்கிறாங்க இல்லையா? ஸோ அதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக அது மாறிட்டு தான் வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய இடங்கள்ல நிறைய மக்களுக்கு இதை பற்றின புரிதல் இருக்கு. எங்களை பற்றின பிரச்சனைகளை பற்றின புரிதலும் இருக்கு. அரசாங்கம் ரொம்பவே எங்களுக்கு சப்போர்ட் இருக்கு. ஸோ மாற்றம்ன்றது ஒரே நாள்ல நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு வருது. எங்க ஆளுங்களும் படிச்சு முன்னேறி இன்னும் நிறைய விஷயங்களை சாதிச்சுட்டு இருக்காங்க. அது மூலியமா வந்து மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுது. எங்களை பத்தின இஷ்யூஸும் அட்ரஸ் ஆகுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு, கண்டிப்பா மாறும்.
ஓகே, ட்ரோல் பண்றாங்க இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமா,
ஸோ இந்த கம்யூனிட்டியை ட்ரோல் பண்றவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் இப்ப எல்ஜிபிடி பாலிசின்னு ஒரு விஷயம் வந்து அரசாங்கத்தால கொண்டு வரப்பட்டிருக்கு. நான் எங்க மக்கள்லாம் சேர்த்து எங்க மக்கள் கிட்ட கருத்துக்கள்லாம் வாங்கி ஒரு பாலிசி ஒன்று கவர்மெண்ட் கொண்டு வருது. அது இப்ப கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி சொல்ல முடியாது. ஸோ அது வரும்போது இந்த மாதிரி யாராவது கேலியும் கிண்டலும் பண்ணும்போது ஸ்ட்ராங்கான சட்டம் அது மூலியமா வருது. ஸோ அதையும் நாங்க எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ வணக்கம்.
வணக்கம்.
ஸோ நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர் என்ன?
என் பேர் அரவிந்த். நான் மும்பைல இருந்து வரேன்.
ஓகே, மும்பையிலேருந்து வரீங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ நீங்கள் எந்த கம்யூனிட்டியை சார்ந்தவர்?
எல்ஜிபிடி கம்யூனிட்டி.
எல்ஜிபிடிக்யூல எந்த இதை பேஸ் பண்ணாங்க? K R G.
நான் G. K.
Okay. So இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் உங்கள் ஃபேமிலியில் வந்து நீங்கள் இந்த கே அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்னாங்க? அவங்க எப்படி அதை அக்செப்ட் பண்ண?
இன்னும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது முடியறாப்புல இல்லை. Like they are very neutral. அவங்க வந்து இது சரி பண்ணுன்னு பாசிட்டிவாகவும் இல்லை, சச்ச அப்படின்னு நெகட்டிவாகவும் இல்லை. சரி என்னமோ பண்ற பண்ணுங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்
But sometimes it's positive, negative both mix. I cannot ஒரு இது வந்து நான் கரெக்டாக சொல்ல முடியல.
ஓகே. ஸோ இப்போ இன்னும் அக்செப்ட் பண்ணிக்கலையா உங்கள் வீட்டில்?
மொத்தம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக டைம் ஆகும். Because எனக்குமே அவ்வளோ வயசு ஆகல. நான் இப்போ தான் ரெண்டு வருஷம் முன்னாடி தான் சொன்னேன். It takes time, months, years also.
Okay okay okay. இப்போ சேம் செக்ஸ் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் வந்து அதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. எல்ஜிபிடி கம்யூனிட்டிலையும் சரி, அதே மாதிரி ப்ரைடில் வந்துட்டு அதுக்காக தான் மேக்ஸிமம் வராங்க. ஸோ அந்த ஒரு சேம் செக்ஸ் மேரேஜுங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் நீங்கள் நினைக்கிறீங்க?
பயங்கரமாக இம்பார்ட்டன்ட். Because C, இந்த காலத்தில் சப்போஸ் பிரிட்டிஷ் ஆட்சி இல்லைன்னா, இல்லாமல் இருந்திருந்தா, இன் that case இப்போ வந்து இது வந்து நார்மலாக நார்மலைஸ் ஆகிருக்கும் இந்நேரத்துக்கு. பட் அவங்க வந்து அவங்களோட லா வந்து என்ஃபோர்ஸ் பண்ணாங்க. அதனால ஹோமோசெக்சுவாலிட்டி வந்து தடை பண்ணாங்க. அதனால அப்போலேருந்தே அது ஒரு அஹ், நல்ல வி- அஹ், கெட்ட விஷயமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. So I this my opinion, அப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ மற்ற தம்பதிகள் மாதிரி we are also we also need partners, we also feel our insecurities, we also have emotion, we also need emotional security, everything. So obviously marriage is definitely important. It's an equal right to every human being. So yeah, that is what I believe.
வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர் என்ன?
நாங்க சென்னை தான்.
ஓகே,
ஆஹ் நான் கொஞ்சம் சவுத் சைட்ல இருந்து வரேன், இவ வந்து வெஸ்ட் சைட்ல இருந்து வரா.
அப்படியா? உங்கள் பேர்?
அச்சயா.
உங்கள் பேர்?
ஹரிதா.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கப்புள்ஸா?
இல்லை,
Friend, college mates.
Okay okay. So நீங்கள் வந்து இப்போ இங்கே ப்ரைடுக்கு வந்ததுக்கான காரணம் நீங்கள் சப்போர்ட்டர்ஸ் ஆர் கம்யூனிட்டி சார்ந்தவங்களா?
ஆ கம்யூனிட்டியை சார்ந்தோம்.
நீங்கள் என்ன இது பேஸ் பண்ணியிருக்கீங்க எல்ஜிபிடிக்யூல?
அது லேபிள் பண்ண பிடிக்காது எங்களுக்கு, அவ்வளவுதான்.
அப்படியா? ஸோ அதான் நீங்கள் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா மக்களுக்கு அது புரியும் இல்லையா?
ஸோ கான்ட்ரவர்ஷியல், பட் எனக்கு எனக்கு லேபிள்ஸ்ல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவ்வளோதான்.
ஓகே,
எனக்கு போற போக்குல போகணும், அவ்வளோதான்.
அப்படியா?
ஆ
ஓகே, நீங்கள்?
நான் ஜெண்டர் ஃப்ளூயிடுன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஸோ எனக்கு வந்து லைக் I மீன் லேபிள் இருக்கு, பட் ஸ்டில் லைக் ஜெண்டர் வந்து ஒரு பைனரியாக பார்க்குறதுக்கு லைக் எனக்கு அப்படி தோணல. ஸோ
ஸோ இப்போ நீங்கள் வந்து எந்த ரிலேஷன்ஷிப்ஸ் மேலேயும் ஒரு இது இல்லாமல், சார்பு இல்லாமல் நீங்கள் இருக்கிறீங்க ரெண்டு பேருமே.
ஆ
ஓகே, ஸோ அதை பற்றி நீங்கள் மக்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா என்ன அப்படின்னு? ஏன்னா நிறைய பேத்துக்கு அது தெரியாது இல்லையா?
ஆ
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா உங்களுடைய ஃபீலிங்ஸ்?
எங்களுக்கே அவ்வளோவா தெரியாது.
எங்களுக்கு அவ்வளோவா தெரியாது.
நாங்க இங்க வைப் நல்லா இருக்குன்னு வந்திருக்கோம், அவ்வளவுதான்.
ஓகே, நீங்களும் அதே தானா?
ஆ ஆக்சுவலி இதான் என் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரைடில்.
ஓகே.
ஸோ.
நான் நான் கேட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு இது செகண்ட் டைம் வரது இங்க, அதனால.
ஓ ஓகே ஓகே.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.